ஹலோ நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து வவுனியா மாவட்டத்தில் உள்ள ஒரு குளத்துக்கு வந்துருக்கிறோம். இந்த குளத்தை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கலாம்னு வந்தால் இது வந்து பின்பக்கத்தால் வந்து விட்டுட்டுது. மேப் வந்து குழப்பி விட்டு இந்த இதை அந்த பின்பக்கத்துக்கு வந்துருக்கோம். சரி பார்ப்போம். இப்போ வந்ததுக்காக ஒரு வீடியோ எடுப்போம் இந்த இதில். ஆனால் பரவாயில்ல, வவுனியாவில் இவ்வளோ பெரிய குளம் இருக்கிறது நல்லதுதான். முதல் தான் நிற்குமோ? முதல்ல மாமாக்கள் நிற்கிறாமா? பயந்து சாகாதாங்க, வாங்கடா, பயந்து சாகுறாங்க. இது வந்து இந்த குளத்தின் பின்பக்கம். இதா பாருங்க, வவுனியா நகரத்தின் ஒரு மிக பெரிய பெரிய குளம். இது வந்து மழை காலங்களில் வந்து அருவி பாய்கிறது. அது வந்து அந்த பக்கம். இது மேப் வந்து எங்களுக்கு புளியா கொண்டு வந்து விட்டுட்டு இந்த மேப்பை நாங்கள் என்ன செய்யறது ஏன் கிடக்கு. மேப்பை வந்து நாங்கள் அடிச்சு விட்டாச்சு, தூக்கி மாண்டையில தூக்கி. வவுனியா மாவட்டத்தின் ஒரு பெரிய ஒரு குளம். இந்த குளத்தை சுற்றி உள்ள கிராமங்கள் இந்த குளத்துல தண்ணி இருக்கிறவ. இங்க தண்ணி கொஞ்சம் ஆழத்துல இருக்குது. எல்லாம் மலைப்பாங்க நடம் தானே இந்த குளம். இந்த அதில் அருவி பாயிர கோயில் ஒன்று இருக்கு பாருங்க. அதுல கோயிலுக்கு கிட்ட தான் அருவி பாயிருது. அங்கதான் போகணும். அது இங்கே போகணும். லொக்கேஷன் காட்டி விட்டுது. அதான் மச்சான் பின்ன இதே அங்காலையும் பார்க்கலாம் தான். வவுனியா மாவட்டத்தின் ஒரு பெரிய ஒரு குளம் இது. இப்போ வந்து மழை காலம் இல்லாததுல எப்படி கிடக்குது. இதுல வந்து வீடுகள் கிடக்கு பாருங்க. அந்த வீடு மிச்சத்தை நாங்கள் அங்கே கொண்டே போடுறோம் பாருங்க. அந்த குளத்துக்கு உள்ள கல். இது வந்து வவுனியா மாவட்டத்தில் உள்ள ஒரு கோயில். அந்த கோயிலோடு சேர்ந்து ஒரு குளம் இருக்கு பாருங்க. காட்டுறேன். இதுல கோயில் திருவிழா ஏதோ செய்யணும். பிள்ளையார் கோயில் இது. வவுனி குடியிருப்பு ஸ்ரீ சித்தி நாராயண பகுதி தான் இது. இதுதான் இந்த கலிங்கி பாயிறது குளம். மழை காலத்துல வந்து கலிங்கி பாயிர குளம் பாருங்க, காட்டுறோம் உங்களுக்கு. பார்க்குறவங்க லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் பண்ணுங்க. கோயிலோடு சேர்ந்து ஒரு கட்டடம் கிடக்கு, தேர் முட்டியம். இதுதான் அந்த கலிங்கி பாயிரம்.
இந்த மலை மாதிரி தான். ஆனா அது வளர்ந்தோண்டே போகும் போல இருக்கு. கல்லை பார்த்தா வளருமா கல்ல?
ஆமாம், அது வளரும்.
பூமிக்கு
கல்லோ ஒரு கல்லன்றான் வளர்க்க.
சாமி சீதமா வர்ற பக்கம் பாருங்க. ஆனா பெரிய குளம் என்ன சொல்லுவோம்?
இருக்கிறது.
ஆ,
முறையும் வாய் கையை வைத்து சாகசம் பண்ணி என்று காட்டுகின்றார்.
இது வந்து பெரிய குளம் மச்சி.
அனைவரும் ஜோராக கைதட்டி கேட்டுக்கொள்கிறீர்கள். ஹலோ.
இது அந்த கோயிலுக்குரிய தீர்த்தக்கேணி. இந்த பிள்ளையார் கோயிலுடைய தீர்த்தக்கேணி. மழை காலத்துலாம் ரொம்ப வடிவா இருக்கும், அழகா இருக்கும். சும்மா கலிங்கி வாய்களை ஆட்கள் வந்து அதை பாப்பினா வேற லெவல்ல வியூவா இருக்கும். என்ன நிழல் விழுது. இதை பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன். அந்த குளத்தின் பாறை தொகுதி பாருங்க. இது பாறை வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். இது வந்து இன்னொரு 50 வருஷத்துல வளர்ந்துரும். இதோட ஒரு படி மேல உயர் மட்டும் நினைக்கிறேன். 50 வருஷத்துல வளரும் இந்த குளம். செல்வி ஸ்டிக் இல்லாத ஆடு. யாரும் கலிங்க வயலுக்கிட்ட போய் பார்ப்போம். இந்த கிராமத்தை சுத்தி வந்து இப்படி இந்த குளம் இருக்கிறதால வந்து கிராமத்தை சுத்தி வந்து இருக்கிற மக்கள் இதை வந்து பயன்படுத்தி நம்ம இளம்படியாக நீந்துவாங்க, கொள்வாங்க. அதெல்லாம் உழவு நடந்திருக்கும். அதான் அந்த இந்தியாவின் மேப்பில் இது வந்து மலை பிரதேசம் தானே. வவுனியா வந்து மலை பிரதேசம் தானே, கல் பூமி. இது வந்து வளர்ற மாதிரி தான். இது ஒரு கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேற்பட்டு இருந்தால் வளரும், இப்படியே இருந்தால் வளரும். மழை காலத்துல கொஞ்சம் பயன்தான். முதல்ல ஏழாவது எழுதுவெல்லாம் ஃபன் எடுக்குங்க. எங்களை வந்து தின்ன பாப்பினா கடிக்க பாப்பினா. அங்கால ஒரு குடும்பம் இருக்குது பாருங்க, வேலை செய்யறாங்க. அதுக்கு பெருசா ஆழம் இல்லை, ஆனா சேரா இருக்கும். நடப்பதுக்கு கொஞ்சம் ஆழமா இருக்கும்.
இது அந்த கோயில், இதுதான் அந்த கோயில். கோயிலுக்குரிய குழந்தை இது கல்லு பாருங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வந்து இலங்கை இலங்கை ஸ்ரீலங்கா வவுனியா மாவட்டத்தில் உள்ள இது. இந்த வவுனியா மாவட்டத்தில் குளம். தமிழ் மக்கள் 70% வாழ்றாங்க இந்த மாநில மாவட்டத்தில். வடக்கு மாகாணத்தை சேர்ந்தது. யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அடுத்தது வவுனியா. இது வந்து மழை காலத்தில் அருவி மாதிரி பாயிரம் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நான் வந்தது இல்லைன்றது தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன். நான் கல்லெல்லாம் பார்க்க நல்லா இருக்கு. இதில் வந்து குறும்படங்கள் ஷூட்டிங் செய்ய நல்லா இருக்கும். வவுனியா லொக்கேஷன் நல்லா இருக்கு. கோயில் குளம் வேறு லெவலில் இருக்கு. நாம் வந்து குறும்படங்கள் எடுக்கிற ஆட்களோட சம்மந்தப்பட்ட ஆள் தான். ஒன்று ஒன்றா பார்ப்போம். பாருங்க, என் நிழல் விழுது. வேதாந்த் பிரசாந்த், ஆர் பிரசாந்த். இவருடைய பேர் வந்து ஆர் பிரசாந்த். இவருடைய சேனல் வந்து பகலவன் டிவி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த கல் வந்து வளர்ற கல் தான், உண்மையிலே வளர்ற கல் தான் அது. வளர்ற இந்த முதல்ல வந்து அதெல்லாம் நின்றுறாங்க. அதுல இருந்து தான் வீடியோ எடுத்தாங்க. அதுல இருந்து தான் வீடியோ எடுத்தாங்க. லொக்கேஷன் தான் அங்கால காட்டிட்டு இல்லை, லொக்கேஷன் தான் அங்கால காட்டி அதுல இருந்து தான் எடுத்தாங்க வீடியோ. அதையும் லிங்க் பண்ணி போட்டுருவோம் பாருங்க. இது வந்து இந்த பக்கம் இதுல அதுலேயும் ஒரு கோயில் இருக்கிற மாதிரி கிடக்கு. என்ன தெரியல, அப்படியா தெரியுது இல்லை, ஃபோன் தானே. இந்த கிடக்குது. நாம் குப்பையும் கூலமாக தான் கிடக்கு. குப்பையும் கூலமாக தான் கிடக்குது. இதில் வந்து கிளியன் பண்ணி இந்த பிளேஸ் மக்கள் வந்து வச்சிருக்கலாம். ஆனால் அவங்கள அப்படி செய்ய இல்லை. பாருங்க, சுத்தமாக இதை வச்சுக்கிறாங்க. ஒரு பெரிய மலை பிரதேசமாக தான் கிடக்கு. மலை நாடு தானே இது, ஒரு மலை பிரதேசம் தானே. இந்த கல்லுகள் வந்து இந்த கல் பிரதேசம். இது அந்த குளத்தோட முழு வியூ. அதாவது இந்த குளத்தோட முழு வியூ. இவர் தான் ஆப்ரேஷன். இதுக்கு கொஞ்சம் குழி, இதெல்லாம் குளிப்பிற மாதிரியில ஆழமாக கிடக்கு. இந்த தவறி விழுந்தா முதல்ல கொண்டு போக என்ன கொண்டு போக கடவுளுக்கு தான் தெரியும். இவ்வாறு ஒரு கட்டிடம் கிடக்கு.
இந்த கோயில் அந்த வியூ பாருங்க, அப்படி நல்லா அழகா இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன் கரப்பக்கம் பாருங்க, ஒரு ஆட்டோ ஒன்று வருது, த்ரீ வீலர் ஒன்று வருது. ஆட்டோ மூன்று சக்கர இயந்திர வாகனம் ஒன்று சிவப்பு கலர்ல வருது. படிமாய் கிடக்கு ஏறத்துக்கு உங்களுக்கு போகலாம். அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அஞ்சலா வந்து 10 ஏழாக தான் கிடக்கு. நல்லா இருக்குது. லொக்கேஷன் வந்து நல்லா இருக்குது. சின்ன சின்ன குறும்படங்கள் அது இது எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அதோடைய தென்னந்தோப்புகள் நல்லா இருக்கு. என்ன பார்க்க அழகா இருக்கு. வண்டு இங்கே போகிறாங்க. வண்டு இதுவும் வந்து இந்த அந்த வந்து கல்லு தான். என்ன சொல்ல, வன்னி வேற பயங்கர ஃபீலாக இருக்குன்னு அந்த கல்லுகள் இதெல்லாம் பார்க்க. எல்லாம் வாங்கி போவோம். நான் குளத்துக்கு என்னென்ன பேர்? வவுனியா குளம் தான். அப்படித்தான் அடிச்சு வந்த நாங்கள். இதுல மெயின் வாசல் அங்கே அடிக்கேன் மேப்பில். இதெல்லாம் குப்பை கூலமாக தான் கிடக்குது. பெரிய ஒரு மரம் ஒன்று நிற்குது. அழகாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. மிஸ் ஆனாலும் வழுக்கி விழுந்தோம். ஒரு இருவாடி பள்ளம் தான் இது. என்ன ஆள் சாகாத மண்டையோட எங்கே ஆள் முறியும். அப்போ பார்த்துக்கிட்டு போகணும். இது ஒரு டிசைன் மாதிரி கிடக்கு. இந்த கல்லை பார்த்தா டிசைன் தான், டிசைன் மாதிரி தான் கிடக்கு. என்ன கட்டம் வந்து தெரியுது. கல்லிலேயே செதுக்கி இருக்கிறாங்க. இது வந்து பழங்காலத்து மன்னர் காலத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு செதுக்கி. ஏன்னா எல்லாம் கல்லில் செதுக்கி கட்டியிருக்காங்க. இது வந்து குறைஞ்சா 100 வருஷத்துக்கு மேற்பட்ட கட்டுமான வேலையெல்லாம் தான் இருக்கு. இப்போ உள்ள எல்லாம் சிமெண்ட்டுகள், அதாவது வந்து சிமெண்ட் தானே, கொத்தனார் வேலையில் சொல்லுவாங்க, கொத்தனார் வேலை. ஆமாம், வலிக்குச்சுன்னா மாண்ட வேண்டியதான் தெரியும். எங்கால வீடு கிடக்கு, அதை காட்டக்கூடாது தானே. அப்படியே புளிய மரம் ஒன்று தான், வெட்டிய வேறிய புளிய மரம் ஒன்று இருந்தா வேறிய புளிய மரம் புளியம் புளியங்க புளியம் புளி விலை கூடினா இந்த மரத்துல நல்ல வருமானம் கிடைக்கும். பாருங்க, இருபது அடி பள்ளத்துல ஏதோ ஒரு நீர் ஊற்றுண்டு வருது இங்கே குளம் மாதிரி. குளம் சேர்ந்த குளம் இருக்கிறோடய தான் பார்த்தீங்களா, அந்த மரம் அப்படி நல்ல ஜொலி ஜொலிப்பா இருக்குன்னு. வந்த பாதை வந்த பாதை அப்படி இங்கே காட்டினா இந்த குளத்துக்கு பேரு வவுனியா குளம். வவுனி குளம்ன்றது வேற, இது வவுனியா குளம். வவுனி குளம்ன்றது வேற, இது வவுனி குளம் வேற, வவுனியா குளம் வேற, இது வேற.
குடும்பமாக இருக்கணும், அதில் காட்டக்கூடாது. என்னது அதே ஏதோ கிடக்குது. பார்த்துட்டு பழைய கட்டிடமாக கிடக்கு, வேற குடியிருக்கணும் போல கிடக்குன்னு தெரியல. வழி டூரிஸ்ட் மாதிரி வந்து இருக்கணும். வறுமைக்கு உட்பட்ட ஆட்கள். இல்லை, நாங்கள் இது யூடியூப்பாமா இது உதவி செய்கிறோம் இல்லை. இதோட அந்த ரிவ்யூ நான் முடிக்கிறேன். அது வந்து புத்தளத்தை சேர்ந்த ஆட்கள், தமிழ் ஆட்கள் தான். அவங்களோட கண்டி தமிழர்கள், மலைய தமிழர், அதாவது இந்திய தமிழர்னு சொல்லுவாங்க, இந்திய தமிழர்கள் இங்கே வந்து வழிபோக்கு மாதிரி இருக்கிறாங்க. வேறு இந்த அதுக்கு அந்த கட்டிடத்துல தான் இருந்து வாழினம் போல இருக்கு. கஷ்டப்பட்ட ஆட்கள் எங்களுடைய தமிழ்நாட்டு தமிழர்கள். என்ன சொல்றேன்னா கண்டி தமிழர்கள். எல்லாம் நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து வவுனியா மாவட்டத்தில் உள்ள ஒரு குளத்துக்கு வந்துருக்கிறோம். இந்த குளத்தை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கலாம்னு வந்தால் இது வந்து பின்பக்கத்தால் வந்து விட்டுட்டுது.
அந்த அவடம் தான்.
மேப் அந்த குழப்பி விடு. இந்த இதை அந்த பின்பக்கத்துக்கு வந்துருக்கோம். சரி பார்ப்போம். இப்போ வந்ததுக்காக ஒரு வீடியோ எடுப்போம் இந்த இதில். ஆனால் பரவாயில்ல, வவுனியாவில் இவ்வளோ பெரிய குளம் இருக்கிறது நல்லதுதான். முதலையில தான் நிற்குமோ? முதல்ல மாமாக்கள் நிற்கிறாங்க. பயந்து சாகாதாங்க, வாங்கடா, பயந்து சாகுறாங்க. இது வந்து இந்த குளத்தின் பின்பக்கம். இது வந்து வவுனியா மாவட்டத்தில் உள்ள ஒரு கோயில். அந்த கோயிலோடு சேர்ந்து ஒரு குளம் இருக்கு பாருங்க, காட்டுறேன். இதுல கோயில் திருவிழா ஏதோ செய்யணும். பிள்ளையார் கோயில் இது. வவுனி குடியிருப்பு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம். பகுதி தான் இது. இதான் இந்த கலிங்கி பாயிறது குளம். மழை காலத்துல வந்து கலிங்கி பாயிற குளம் பாருங்க, காட்டுறோம் உங்களுக்கு. பார்க்குறவங்க லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் பண்ணுங்க.
கோயிலோடு சேர்ந்து ஒரு கட்டடம் கிடக்கு, தேர் முட்டியம். இதுதான் அந்த கலிங்கி பாயிரம். இந்த மலை மலை மாதிரி தான், ஆனா அது வளர்ந்தோண்டே போகும் போல இருக்கு. கல்ல பார்த்தா வளருமா கல்ல பூமிக்கு?
ஆமா, அது வளரும். கல்ல வந்து ஒரு கல்லன்றான் வளர்க்க.
சாமி சீதமா வர்ற பக்கம் பாருங்க அந்த பக்கம். ஆனா பெரிய குளம் என்ன சொல்லுவோம்?
இருக்கிறது. எல்லோரையும் பாய் கையை வைத்து சாகசம் பண்ணி என்று காட்டுவார்கள்.
இது வந்து பெரிய குளம் மச்சி.
அனைவரும் ஜோராக கைத்தட்டி மகிழ்ந்து கொள்கிறார்கள். ஹலோ, ஹலோ.
இது அந்த கோயிலுக்குரிய தீர்த்தக்கேணி. இந்த பிள்ளையார் கோயிலுடைய தீர்த்தக்கேணி. மழை காலத்துலாம் ரொம்ப வடிவா இருக்கும், அழகா இருக்கும். சும்மா கலிங்கி வாய்களை ஆட்கள் வந்து அதை பாப்பினா வேற லெவல்ல வியூவா இருக்கும். என்ன நிழல் விழுது. இதை பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன். அந்த குளத்தின் பாறை தொகுதி பாருங்க. இது பாறை வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். இது வந்து இன்னொரு 50 வருஷத்துல வளர்ந்துரும். இதோட ஒரு படி மேல உயரும் மட்டும் நினைக்கிறேன். 50 வருஷத்துல வளரும் இந்த குளம். செல்வி ஸ்டிக் இல்லாத ஆடு. இதெல்லாம் கலிங்கி வயலுக்கிட்ட போய் பார்ப்போம். இந்த கிராமத்தை சுத்தி வந்து இப்படி இந்த குளம் இருக்கிறதால வந்து கிராமத்தை சுத்தி வந்து இருக்கிற மக்கள் இதை வந்து பயன்படுத்தி நம்ம இளம்படியாக நீந்துவாங்க, கொள்வாங்க. அதெல்லாம் உழவு நடந்திருக்கும். அதான் அந்த இந்தியாவின் மேப்பில் இது வந்து மலை பிரதேசம் தானே. வவுனியா வந்து மலை பிரதேசம் தானே, கல் பூமி. இது வந்து வளர்ற மாதிரி தான். இது ஒரு கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேற்பட்டு இருந்தால் வளரும், இப்படியே இருந்தால் வளரும். மழை காலத்துல கொஞ்சம் பயன்தான். முதல்ல ஏழாவது எழுதி எல்லாம் ஃபன் எடுக்குங்க. எங்களை வந்து தின்ன பாப்பினா கடிக்க பாப்பினா. அங்கால ஒரு குடும்பம் இருக்குது பாருங்க, வேலை செய்யறாங்க.
இதுக்கு பெருசா ஆழம் இல்லை, ஆனால் சேரா இருக்கும். நடப்பதுக்கு கொஞ்சம் ஆழமா இருக்கும். இது அந்த கோயில், இதுதான் அந்த கோயில், கோயிலுக்குரிய குழந்தை இது கல்லு பாருங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வந்து இலங்கை ஸ்ரீலங்கா வவுனியா மாவட்டத்தில் உள்ள இது. இந்த வவுனியா மாவட்டத்தில் குளம். தமிழ் மக்கள் 70% வாழ்றாங்க இந்த மாநில மாவட்டத்தில், வடக்கு மாகாணத்தை சேர்ந்தது. யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அடுத்தது வவுனியா. இது வந்து மழை காலத்தில் அருவி மாதிரி பாயிரம் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நான் வந்தது இல்லைன்றது தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன். நான் கல்லெல்லாம் பார்க்க நல்லா இருக்கு. இதில் வந்து குறும்படங்கள் ஷூட்டிங் செய்ய நல்லா இருக்கும். வவுனியா லொக்கேஷன் நல்லா இருக்கும். கோயில் குளம் வேறு லெவலில் இருக்குது. நாம் வந்து குறும்படங்கள் எடுக்கிற ஆட்களோட சம்மந்தப்பட்ட ஆள் தான். ஒன்று ஒன்றா பார்ப்போம். பாருங்க, என் நிழல் விழுது. வேதாந்த் பிரசாந்த், ஆர் பிரசாந்த். இவருடைய பேர் வந்து ஆர் பிரசாந்த். இவருடைய சேனல் வந்து பகலவன் டிவி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த கல் வந்து வளர்ற கல் தான், உண்மையிலே வளர்ற கல் தான் அது. வளர்ற இந்த முதல்ல வந்து அதெல்லாம் நின்றுறாங்க. அதுல இருந்து தான் வீடியோ எடுத்தாங்க. அதுல இருந்து தான் வீடியோ தான். லொக்கேஷன் தான் அங்கால காட்டிட்டு இல்லை, லொக்கேஷன் தான் அங்கால காட்டி தான் அதுல இருந்து தான் எடுத்தான் வீடியோ. அதையும் லிங்க் பண்ணி போட்டுருவோம் பாருங்க. இது வந்து இந்த பக்கம் இதுலேயும் ஒரு கோயில் இருக்கிற மாதிரி கிடக்கு. என்ன தெரியல, அப்படியா தெரியுது இல்லை, ஃபோன் தானே. இந்த கிடக்குது. நாம் குப்பையும் கூளமாக தான் கிடக்கு, குப்பையும் கூளமாக தான் கிடக்குது. இதில் வந்து கிளீன் பண்ணி இந்த பிளேஸ் மக்கள் வந்து வச்சிருக்கலாம். ஆனால் அவங்கள அப்படி செய்ய இல்லை. பாருங்க, சுத்தமாக இதை வச்சுக்கிறாங்க. ஒரு பெரிய மலை பிரதேசமாக தான் கிடக்கு. மலை நாடு தானே இது, ஒரு மலை பிரதேசம் தானே. இந்த கல்லுகள் வந்து இந்த கல் பிரதேசம். இது அந்த குளத்தோட முழு வியூ. அதாவது இந்த குளத்தோட முழு வியூ. இவர் தான் ஆர் பிரசாந்த். இதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் குளிப்பிற மாதிரியில ஆழமாக கிடக்கு. இந்த தவறி விழுந்தா முதல்ல கொண்டு போக என்ன கொண்டு போக கடவுளுக்கு தான் தெரியும்.
இங்கால ஒரு கட்டிடம் கிடக்கு. இந்த கோயில் அந்த வியூ பாருங்க, அப்படி நல்லா அழகா இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன் கரப்பக்கம் பாருங்க, ஒரு ஆட்டோ ஒன்று வருது, த்ரீ வீலர் ஒன்று வருது. ஆட்டோ மூன்று சக்கர இயந்திர வாகனம் மூன்று சிவப்பு கலர்ல வருது. படிமாய் கிடக்கு ஏறத்துக்கு உங்களுக்கு போகலாம். அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அஞ்செல்லாம் வந்து பத்து ஏழாக தான் கிடக்கு. நல்லா இருக்குது. லொக்கேஷன் வந்து நல்லா இருக்குது. சின்ன சின்ன குறும்படங்கள் அது இது எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அதோடைய தென்னந்தோப்புகள் நல்லா இருக்கு. என்ன பார்க்க அழகா இருக்கு. வண்டு இங்கே போகிறாங்க வண்டு. இதுவும் வந்து இந்த அந்த வந்து கல்லு தான். என்ன சொல்ல, வன்னி வேற பயங்கர ஃபீலாக இருக்குன்னு அந்த கல்லுகள் இதெல்லாம் பார்க்க. எல்லாம் வாங்கி போவோம். நான் குளத்துக்கு என்னென்ன பேர்? வவுனியா குளம் தான். அப்படித்தான் அடிச்சு வந்த நாங்கள். இதுல மெயின் வாசல் அங்கே அடிக்கேன் மேப்பில். இதெல்லாம் குப்பை கூலமாக தான் கிடக்குது. பெரிய ஒரு மரம் ஒன்று நிற்குது. அழகாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. மிஸ் ஆனாலும் வழுக்கி விழுந்தோம். ஒரு பெருவாடி பள்ளம் தான் இது. என்ன ஆள் சாகாத மண்டையோட எங்கையால் முறியும். அப்போ பார்த்துக்கிட்டு போகணும். இது ஒரு டிசைன் மாதிரி கிடக்கு. இந்த கல்லை பார்த்தா டிசைன் தான், டிசைன் மாதிரி தான் கிடக்கு. என்ன கட்டம் வந்து தெரியுது. கல்லிலேயே செதுக்கி இருக்கிறாங்க. இது வந்து பழங்காலத்து மன்னர் காலத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு செதுக்கி. ஏன்னா எல்லாம் கல்லில் செதுக்கி கட்டியிருக்கிறாங்க. இது வந்து குறைஞ்சா 100 வருஷத்துக்கு மேற்பட்ட கட்டுமான வேலையெல்லாம் தான் இருக்கு. இப்போ உள்ள எல்லாம் சிமெண்டுகள், அதாவது வந்து சிமெண்ட் தான். கொத்தனார் வேலையில் சொல்லுவாங்க, கொத்தனார் வேலை. ஆமாம், வலிக்குச்சுன்னா மண்டை வேண்டியதான் தெரியும். எங்கால வீடு கிடக்கு, அதை காட்டக்கூடாது தானே. அப்படியே புளிய மரம் ஒன்று தான், வெட்டிய வேறிய புளிய மரம் ஒன்று இருந்தா வேறிய புளிய மரம், புளியம் புளியங்க புளியம் புளி விலை கூடினா இந்த மரத்துல நல்ல வருமானம் கிடைக்கும்.
பாருங்க, 20 அடி பள்ளத்துல ஏதோ ஒரு இதுல நீர் ஊற்றொண்டு வருது இங்க. குளம் மாதிரி, குளம் சேர்ந்து குளம் இருக்கிறபடியே தான் பார்த்தீங்களா, அந்த மரம் அப்படி நல்ல ஜொலி ஜொலிப்பா இருக்குன்னு. இது வந்த பாதை, வந்த பாதை அப்படி இங்கே காட்டினா இந்த குளத்துக்கு பேரு வவுனியா குளம். வவுனி குளம்ன்றது வேற, இது வவுனியா குளம். வவுனி குளம்ன்றது வேற, இது வவுனி குளம் வேற, வவுனியா குளம் வேற, இது வேற. குடும்பமா இருக்கணும், அதில் காட்டக்கூடாது. என்னது அதே ஏதோ கிடக்குது, பார்த்துட்டு போவோம். பழைய கட்டிடமா கிடக்கு, வேற குடியிருக்கணும் போல கிடக்குன்னு தெரியல. வழி டூரிஸ்ட் மாதிரி வந்து இருக்கணும். வறுமைக்கு உட்பட்ட ஆட்கள். இல்லை, நாங்கள் இது யூடியூப்பமா இது உதவி செய்கிறோம் இல்லை. இதோட அந்த ரிவ்யூ நான் முடிக்கிறேன். அது வந்து புத்தளத்தை சேர்ந்த ஆட்கள், தமிழ் ஆட்கள் தான். அவங்களோட கண்டி தமிழர்கள், மலைய தமிழர், அதாவது இந்திய தமிழர்னு சொல்லுவாங்க, இந்திய தமிழர்கள். இங்கே வந்து வழிபோக்கு மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. இந்த அதுக்கு அந்த கட்டிடத்துல தான் இருந்து வாழினம் போல இருக்கு. கஷ்டப்பட்ட ஆட்கள் எங்களுடைய தமிழ்நாட்டு தமிழர்கள். என்ன சொல்றேன்னா கண்டி தமிழர்கள். இதா பாருங்க, வவுனியா நகரத்தின் ஒரு மிக பெரிய பெரிய குளம். இது வந்து மழை காலங்களில் வந்து அருவி பாய்கிறது. அது வந்து அந்த பக்கம். இது மேப் வந்து எங்களுக்கு புள்ளையா கொண்டு வந்து விட்டுட்டு இந்த மேப்பை நாங்கள் என்ன செய்யறது ஏன் கிடக்கு. மேப்பை வந்து நாங்கள் அடிச்சு விட்டாச்சு, தூக்கி மாண்டையில தூக்கி. வவுனியா மாவட்டத்தின் ஒரு பெரிய ஒரு குளம். இந்த குளத்தை சுற்றி உள்ள கிராமங்கள் இந்த குளத்துல தண்ணி எடுக்கிறவ. இங்க தண்ணி கொஞ்சம் ஆழத்துலான இருக்குது, எல்லாம் மலைப்பாங்க இடம் தானே இந்த குளம். இந்த அதில் அருவி பாயுது. கோயில் ஒன்று இருக்கு பாருங்க, அதுல கோயிலுக்கு கிட்ட தான் அருவி பாயுது. அங்கதான் போகணும், அது இங்கே போகணும். லொக்கேஷன் காட்டி விட்டுது. அதான் மச்சான், பின்ன இதே அங்காலையும் பார்க்கலாம் தான். வவுனியா மாவட்டத்தின் ஒரு பெரிய ஒரு குளம் இது. இப்போ வந்து மழை காலம் இல்லாததுல எப்படி கிடக்குது. இதுல வந்து வீடுகள் கிடக்கு பாருங்க. அந்த வீடு மிச்சத்தை நாங்கள் அங்கே கொண்டே போடுறோம் பாருங்க. அந்த குளத்துக்கு உள்ள கல்.